Hi friends, welcome to K S in Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆன்லைனில் வாங்கின ஒரு ப்ராடக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக cost iron tava வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எல்லா ஆப்லேயும் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே ரேட்டு அதிகமாக இருந்தது. சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். கடைசியாக வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிற சூப்பர் சரவணா ஸ்டோருடைய அண்ணாச்சி ஆப்பு ஆப்பில் ரொம்ப சீப்பாக கிடச்சிது. ஆறுநூற்றி ஐம்பத்தொன்பது ரூபா. ஃபஸ்ட்டு ஆர்டருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் பண்ணாங்க, ஐநூற்றி ஐம்பத்தொன்பது. இதுக்கு ஒரு ரெயின் கோட்டு ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய வெயிட்டு பார்த்தாக்கா த்ரீ கேஜி இருக்குது. நல்லா பெரிய சைஸாக இருக்குது, டுவெல் இன்ச்சு. சென்டிமீட்டரில் பார்த்தாக்கா தேர்ட்டி சென்டிமீட்டர் இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எடுத்து நான் யூஸ் பண்ணியே பார்த்துட்டேன். நான் வாங்கி ஒன் வீக் ஆகுது. நல்லா தோசை நல்லா பெருசாக நல்லா ரோஸ்ட்டு மாதிரி வருது. நல்லா சீசனிங் பண்ணிக்கணும் நம்ம தான். உங்களுக்கு சீசனிங் வீடியோ வேணும்னாலும் நான் போடுறேன். பாருங்கள், எவ்வளோ டபுள் ஹேண்டு, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்குது. ரெண்டு கைப்பிடி இருந்தால் நம்ம எடுக்கிறதுக்கெலாம் வசதியாக இருக்கும், ரொட்டேட் பண்ணுறதுக்கும் வர வசதியாக இருக்குன்றதால நான் வாங்கினேன். பாருங்கள், ஒரு ஸ்கேல் வச்சு உங்களுக்கு அளவு தெரியணுன்றதுக்காக காமிக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு வாட்ரு பாட்டில் ஆர்ட்ரு பண்ணேன். stainless steel ஒரு ஒன் லிட்ரு. நிறைய இது வந்து nine rupees nine rupees offer போயிட்டுருக்கு இப்போது. Nine rupees, nineteen rupees, two two hundred and ninety nine அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டு வாரியாக நிறைய திங்ஸ் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. எனக்கு வந்து வாட்ரு பாட்டில் தேவைப்பட்டதால் நான் வாட்ரு பாட்டில் போட்டேன். இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. நீங்கள் அந்த ஆப்பில் சர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். சர்ச் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் ஆர்ட்ரு பண்ணிக்கலாம். எனக்கு வாட்ரு பாட்டிலு வந்த உடனே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதனுடைய ஃபுல் ரேட் வந்து இரநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா போட்டிருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா பொருளை ஜஸ்ட்டு ஒரு நைன் ருபீஸ்க்கு கிடைக்குதுன்னா ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்களும் இந்த இந்த ஆப் இல்லைனாக்கா நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஆர்ட்ரு ஆர்ட்ரு பண்ணிக்கலாம். ஆஃபர் முடிஞ்சிடும்ன்றதால இந்த ரெண்டு பொருள் மட்டும் போட்டேன். இன்னும் நிறைய ஷாப்பிங் ஆள் பார்க்கலாம் அடுத்த.